வணக்கம். போன எபிசோடில் ரோட் லெஸ் ட்ராவல்டு அப்படிங்கிற ஒரு புத்தகம் ஸ்காட் பெக் எழுதுறதை பற்றி சொன்னேன். அதில் ஒரு அற்புதமான கான்செப்டை அவர் முன்வைக்கிறாரு. அதுதான் டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷன். இந்த டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷனுங்கிறது என்னென்னா, மகிழ்ச்சியை ஒத்தி போடுவது. நம்முடைய மனநிலை என்னென்னா, மகிழ்ச்சியை உடனே அனுபவிச்சிடணும். ஒரு உதாரணத்துக்கு ஃப்ரைடே அன்னைக்கு நமக்கு ஒரு ஒர்க்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, சாட்டர்டே சண்டே ஹாலிடே அப்படிங்கும்போது, இந்த சாட்டர்டே சண்டே ஹாலிடேங்கிறதையே நான் கொஞ்சம் விளக்கி சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இந்த ஹாலிடேங்கிறத நம்ம வந்து லீவுன்னு சொல்கிறது பழக்கமாகி போச்சு. ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, ஆஃபீஸ் இன்றைக்கி லீவு. ஆக்சுவலி என்னென்னா, அது ஹாலிடே. நாம் எடுக்கிறது தான் வந்து லீவு, அவங்க விடுறது வந்து ஹாலிடே. விடுப்புக்கும் விடுமுறைக்குமான வித்தியாசம்தான் அது. விடுமுறைங்கிறது நிர்வாகம் விடுவது விடுமுறை, பள்ளி நிர்வாகம் வந்து விடுவது விடுமுறை, நாம் போகாததற்கு எடுத்துக்கொள்வது விடுப்பு. இந்த ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா இதை வந்து நான் நார்த் இந்தியாவில் போகும்போது தப்பி தவறி பேங்க் இன்றைக்கி லீவுன்னொன்னே, பேங்க் எப்படி லீவ் விடுவாங்க, அந்த ஆஃபீஸர் தானே லீவ் எடுத்திருப்பாங்க பேங்க்கு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க அது ஹாலிடே. அப்போ நம்ம வந்து இந்த லீவையும் ஹாலிடேவையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற ஒரு பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சாட்டர்டே சண்டே ஹாலிடே அப்படின்னாங்கன்னா நம்மளுடைய டெண்டன்சி என்ன, வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வரோம், அந்த பேக்கை அப்படியே தூக்கி போட்டுட்டு அன்றைக்கி எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு, சாட்டர்டேவும் என்ஜாய் பண்ணிவிட்டு, சண்டே அன்னைக்கு 11th ஹவரில் உட்காந்து அந்த நோட், அந்த என்ன ரெக்கார்டு எழுதணுமோ அதை எழுதுறது, என்ன டேர்ம் பேப்பர் எழுதணுமோ எழுதுறது, என்ன அசைன்மெண்ட் எழுதணுமோ அதை எழுதுறது. இப்படி தான் நம்முடைய tendency most of the time இருக்குது. ஆனால் ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரைடே வந்தவுடனே உடனே அந்த ஒர்க்கை செஞ்சுருவாங்க. அன்றைக்கி ஒரு 2 hours 3 hours உட்காந்து செஞ்சுருவாங்க. அப்படி அவங்க செய்யும்போது அந்த சாட்டர்டே சண்டே முழுவதுமே அவங்க மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இவங்க மனசில் ஃப்ரைடே என்ஜாய் பண்ணாலும் சாட்டர்டே என்ஜாய் பண்ணாலும் இன்னும் அந்த அசைன்மெண்ட் செய்யலையே, இந்த அசைன்மெண்ட் செய்யலையே, உண்மையிலே அது மகிழ்ச்சியை ஒத்தி போடுவதல்ல. இன்னும் சொல்லப்போனால் மகிழ்ச்சியை நிறைய அனுபவிப்பது தான் டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷன். அதை வந்து டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷனாக மகிழ்ச்சியை ஒத்தி போடுவதுன்னு நம்ம மொழிபெயர்த்தா கூட உண்மையிலே என்னென்னா மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவித்தல், உடனடியாக அந்த கடினமான பணியை செய்து விடுவதால் நாம் அதற்கு பிறகு மகிழ்ச்சியாக இருக்கலாம். சின்ன வயதிலிருந்தே ஒரு டெண்டன்சி எனக்கு உண்டு. என்னென்னா, வீட்டில் வீட்டு பாடம்னு கொடுப்பாங்க பள்ளிக்கூடத்தில், வந்து உட்காந்து அந்த திண்ணையில் அந்த வீட்டு பாடத்தை எழுதிட்டு தான் நான் வீட்டுக்குள்ளே நுழைவேன். இந்த பழக்கம் எனக்கு கல்லூரியில் இந்த ரெக்கார்டுன்னு ஒன்று ரெக்கார்டில் நோட் புக்கு கொடுத்துட்டு இதை எழுதணும் அப்படின்னா அந்த எக்ஸசைஸை ப்ராக்டிகல்ஸை அன்றைக்கே நான் எழுதி முடிச்சிருவேன். இந்த பழக்கம் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை தந்தது. உதாரணத்துக்கு நான் சீஃப் செக்ரட்டரியாக பணியாற்றும் போது கூட நிறைய கோப்புகள் வரும். சில நாட்கள் 100 கோப்புகள் கூட வரும். அது திங்கட்கிழமை வியாழக்கிழமை நிறைய கோப்புகள் வரும். அந்த சனி ஞாயிறு பார்த்துட்டு அந்த கோப்புகள் எல்லாம் வரும். திங்கட்கிழமை கோப்புகளாக குவியும். ஆனால் எவ்வளவு நேரமானாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, இரவு 1 மணி ஆனாலும் சரி, விடிய காலையில் அந்த கோப்புகளை நான் முழுமையாக பார்த்து என்னுடைய குறிப்புகளை எழுதிவிட்டு தான் நான் படுக்கச் செல்வேன். இந்த டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷனுங்கிறது எதுக்காக சொல்கிறேன்னா, ஹார்வர்ட் பிஸ்னஸ் ஸ்கூலில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. யாரெல்லாம் இந்த டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷன் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருமே ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்க்கையில் உச்சபட்ச நிலையை அடைந்தார்கள். அதுக்கு தான் இந்த மார்ஷ்மெலோ டெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணாங்க. எப்படின்னா, குழந்தைகளை உட்கார வைக்கிறது, அவங்க கையில் ஒரு மார்ஷ்மெலோ கொடுக்கறது, அதை உடனே சாப்பிடாம ஒரு அரை மணி நேரம் சாப்பிடாம வச்சுருந்தா இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைக்கும். இதுதான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட். நிறைய பசங்க கொஞ்ச நேரம் வச்சுருந்தாங்க, மற்றவங்க சாப்பிட்றத பார்த்தாங்க, உடனே டெம்டேஷனாக இருந்தது, சாப்பிட்டாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகள் மட்டும் அந்த மார்ஷ்மெலோவை சாப்பிடாம இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னொரு மார்ஷ்மெலோ கிடைச்சது. இது எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் யார் சாப்பிடாம இருந்தாங்களோ, the people who are able to delay their gratification, அவங்க 20 வருஷம் கழித்து என்ன ஆனாங்கன்னு பார்த்தா அவங்க உயர்ந்த நிலைகளெல்லாம் போய் உட்கார்ந்துருக்க முடிஞ்சது. அதனால் இந்த டிலேயிங் த கிராட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையே இந்த ட்ரைமஸ்டர் சிஸ்டம் எங்களுக்கு கொடுத்தது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஒவ்வொரு நாளுமே அந்த கடமையை செஞ்சிடுறது. அதனால் என்னாச்சுன்னா, எங்களுடைய வாழ்க்கையில் படிப்பு என்பதும் பரீட்சை என்பதும் சிரமமானவையாக இல்லை, மகிழ்ச்சியானதாக இருந்தது. நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு இந்த எக்ஸாமினேஷன்ஸ் ரொம்ப உதவியாக இருந்தது. எங்கள் காலேஜினுள்ள அந்த எக்ஸாமினேஷன் சிஸ்டத்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். 90% எடுப்பதெல்லாம் சர்வ சகஜமாக எடுக்க முடியும். ஏன்னு கேட்டால் அப்ஜெக்டிவ் இருக்கும், சப்ஜெக்டிவாக இருக்கும். இந்த அப்ஜெக்டிவும் சப்ஜெக்டிவ் இருந்தது எனக்கு எவ்வளோ உதவியாக இருந்ததுன்னா, சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் எழுதும்போது அதில் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி பேப்பர் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்னு பார்க்கும்போது அது எக்ஸ்டென்சிவான ஸ்டடீஸ் பண்ண வேண்டிய ஒரு ஏரியா.
அதனால் இந்த ப்ரிலிம்ஸை ரொம்ப ஈஸியாக எங்களால் கிளியர் பண்ண முடியுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டைப் எழுதி எக்ஸாமினேஷனில் பழக்கப்பட்டிருப்பாங்க. செமஸ்டரில் பெரிய பெரிய ஆன்சர் எழுதி பழக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பே இருக்காது. ஏ பார்ட்டில் ஒரு 2 கொஷின், பி பார்ட்டில் ஒரு 3 கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே வந்து 3 பக்கம் 4 பக்கம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சப்ஜெக்டிவ்க்கு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்ஜெக்டிவ்க்கு எங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் குறுகிய காலத்தில் நிறைய விஷயங்களை தக்க வைத்து கொள்வதற்கும் நிறைய செய்திகளை நினைவில் வைத்து கொள்வதற்கும் உதவியாக இருந்தது இந்த ட்ரைமஸ்டர் சிஸ்டம். இது எனக்கு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கு உதவியாக இருந்தது. நிறைய மாணவர்கள் எங்கள் கல்லூரியிலிருந்து ஐஐஎம்க்கு போவாங்க. ஏன்னா அங்கேயும் இதே மாதிரி என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டில் இது அப்ஜெக்டிவ் டைப் தான். பேங்க்கில் வந்து அப்போ நிறைய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸை ரெக்ரூட் பண்ணாங்க. எல்லா பேங்க்லேயும் அக்ரிகல்ச்சர் லோன்ஸ் நிறைய பேங்க்கில் கொடுக்கும்போது இந்த கமர்ஷியல் பேங்க்ஸ்லேயும் இந்த மாதிரி ரெக்ரூட் பண்ணாங்க. அந்த எக்ஸாமினேஷன் எழுதியும் எங்கள் பசங்க நிறையா பேர் அந்த பேங்க் ஆஃபீஸர் ஆகி அதுக்கப்புறம் மேனேஜர் ஆகி ஜென்ரல் மேனேஜர் ஆகி கூட ரிட்டையர் ஆகியிருக்காங்க. என்னோட படித்த ஜான் தியோடிஷியஸ் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி இந்தியன் பேங்க்கில் ஒரு ஜென்ரல் மேனேஜர் ஆனார். அவருடைய ஒய்ஃபு என்னோட படித்தவங்க மார்கரெட் லெட்டிஷியான்னு, அவங்களும் வந்து இந்த மாதிரி ஜென்ரல் மேனேஜராக போய் அதுக்கப்புறம் வள்ளலார் பேங்க்கினுடைய சேர்மன் ஆகி ரிட்டையர் ஆனாங்க. இந்த மாதிரி பல பேர் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த ட்ரைமஸ்டர் சிஸ்டம் ஒரு உதவியாக இருந்தது. சகல நேரமும் விழிப்புணர்வுடன் இருக்கணும். இப்போ எங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா சில பெஸ்ட்டுகளை வைப்பாங்க. அந்த பூச்சிகள் ஒரு 10 பூச்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த பூச்சிகளை பார்த்து அதனுடைய பெயரை ஐடென்டிஃபை பண்ணணும், அது எந்த கிராப்பில் பெஸ்ட்டாக இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த மாதிரி அந்த பூச்சிகளை வைக்கும்போது உத்து பார்த்தா தான் உங்களால் அதுக்கு விடை எழுத முடியும். சும்மா மேம்போக்காக படித்தா தெரியாது. ஃபீல்டில் நீங்கள் போய் அந்த பெஸ்ட்டை பார்த்து அது என்ன டேமேஜ் கொடுக்குது, எந்த கிராப்பில் கொடுக்குது அப்படிங்கிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த என்டமாலஜி கிளாஸ் வரும்போது அது ஒரு மெடிடேஷன் மாதிரி எங்கள் பசங்கள்லாம் அப்சர்வ் பண்ணுவாங்க. அதை வந்து உற்று கவனிப்பாங்க. எங்களுக்கு சாமியப்பன்னு ஒரு ப்ரொஃபஸர் வந்தார். அவர் பூச்சிகளை வந்து ரொம்ப நேசிச்சு, அவர் வீட்டுக்கு போனால் எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா விதவிதமான கலர் கலர் படங்களாக மாட்டியிருப்பாங்க இல்லையா? ஒரு சீனரி, ஹிமாலயாஸில் எடுத்த ஒரு சீனரி, அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபாரஸ்ட்டில் எடுத்த ஒரு சீனரி, ஒரு கார்டனு, பார்க்கு, இந்த மாதிரி தான் வந்து சீனரிகள்லாம் மாட்டியிருப்பாங்க. அவர் வீட்டுக்கு போனால் பூச்சிகளை வந்து பதப்படுத்தி ஒரு வச்சுருப்பார். ஏன்னா அவ்வளோ வந்து பூச்சிகளை அவர் நேசித்தவர். இன்னொரு ப்ரொஃபஸர் குணத்திலகராஜன் ஒருத்தர், இன்னமும் என்னோட டச்சில் இருக்கார். இன்னொரு ப்ரொஃபஸர் பழனிசாமின்னு அவரும் வந்து சந்திரமோகன் ஒருத்தர். இவங்கெல்லாம் என்னென்னா இந்த பூச்சிகளை பற்றி சொல்லி கொடுக்கும்போது பூச்சிகள் வந்து ஒரு அற்புதமான உலகம் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சு. இந்த உலகத்தில் அதிகமாக இருப்பது பூச்சிகள். என்ன சொல்லப்போனால் பூச்சிகளுடைய உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இன்செக்ட் மியூசியம் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா உலகத்திலேயே பெரிய மாத் எது, பெரிய பட்டர்ஃப்ளை எது அப்படிங்கிறதுலேருந்து விதவிதமான பூச்சிகள், எந்த பூச்சி எந்த ஃபேமிலியை சார்ந்தது. இப்போ இந்த பூச்சிகளுக்கெல்லாம் பெயர்கள் வைக்கும்போது இந்த லத்தீன பெயர்கள் வைத்திருப்பாங்க அந்த ஃபேமிலிக்கு. அதனுடைய இறகுகளுடைய அமைப்பை பார்த்து தான் அதுங்களுக்கு பேர் வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு லெபிடோப்டெரா அப்படின்னு சொன்னாக்க அந்த ஸ்கேல்ஸ் இருக்கும். நீங்கள் ஒரு வண்ணத்து பூச்சியை தொட்டிங்கன்னா உங்கள் கையில் அந்த ஸ்கேல்ஸ் ஒட்டும். ஆக்சுவலாக தொடக்கூடாது, தொட்டிங்கன்னா அது பாவம் பலவீனம் அடைஞ்சிரும். அதனால் அதுக்கு வந்து லெபிடோ அப்படின்னா ஸ்கேல்ஸ், அதனால் அதுக்கு வந்து லெபிடோப்டெரா, ஹைமனோப்டெரா. இப்போ ஈசலை பார்த்தீங்கன்னா மேல் விங்கும் கீழ் விங்கும் ஒரே சைஸில் இருக்கும். ரெண்டு விங்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஐசோ அப்படின்னா ஒரே மாதிரின்னு அர்த்தம். அதனால் ஐசோட்டிரா அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பேர் வச்சுருப்பாங்க. இந்த டிரானா விங்ஸ்னு அர்த்தம், அதை வச்சு இந்த மாதிரி பேர் வச்சுருப்பாங்க. இந்த இன்செக்ட்ஸை பற்றி அதே மாதிரி கிராப்ஸுக்கு என்ன மாதிரியான, திடீர்னு பேத்தாலஜி கிளாஸுக்கு போனீங்கன்னா பல்வேறு விதமான பயிர்களை வச்சுருப்பாங்க. எது பிளாஸ்டால் அஃபெக்ட் ஆச்சு, எது பிளைட்டால் அஃபெக்ட் ஆச்சு, எது மில்டியூவால் அஃபெக்ட் ஆச்சு, எது மொசைக்கால் அஃபெக்ட் ஆச்சு அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதனால் எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா கூர்ந்து கவனிக்கக்கூடிய அந்த தன்மையும், உடனடியாக ஒன்றை கிரகித்து கொள்ளுகின்ற தன்மையும், நினைவில் வைத்து கொள்ளுகிற தன்மையும் அதிகரித்தது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் போய் பார்க்கக்கூடிய அனுபவம் இருக்கே, அது உங்களுக்கு ஆழ்ந்த அறிவை கற்றுத்தந்தது. எங்களுக்கு எக்ஸ்டென்ஷனில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, seeing is believing, learning by doing அப்படின்னு. சீயிங் is பிலீவிங்னா என்ன அர்த்தம்? உன்னை பார்த்தா தான் நம்ம நம்ப முடியும், பார்க்குற வரைக்கும் நம்மளால் நம்ப முடியாது. ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவருடைய கிராப்பில் அவர் மாடர்ன் ப்ராக்டிசஸ், பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிசஸ்லாம் பண்ணாமல் இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் பாருங்கள், உங்கள் ஃபீல்டில் இவ்வளவு தான் ஈல்டு கிடைக்குது அப்படின்னு கூட்டிகிட்டு போய் இன்னொரு ஃபீல்டுக்கு கொண்டு போய் பாருங்கள், இங்கே எவ்வளோ ஈல்டு கிடைக்குது பாருங்கன்னா, அவர் பார்த்தோன்னே இவ்வளவா, இவ்வளோ பெரிய கதிர்களா, இவ்வளவு ஈல்டா அப்படின்ட்டு உடனே அந்த பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிசஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பார். அதனால் சீயிங் is believing. அந்த மாதிரி எங்களுக்கு பார்த்து பார்த்து அனுபவப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தன. இந்த நிகழ்ச்சியை சில கல்லூரியை சார்ந்த தாளாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், சில கல்லூரியை சார்ந்த முதல்வர்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவர்கள் கூட இந்த மாதிரியான வசதிகளை உங்களுடைய அந்த கல்லூரியில் ஏற்படுத்தி கொடுத்தால் ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும். ஏன் முக்கியம் இந்த வசதிகள்னா, ஒரு மாணவன் கல்விங்கிற ஒரு பரிமாணத்தில் மட்டும் வெற்றி பெறுவது வாழ்க்கையின் வெற்றியாக கருத முடியாது. சகலவிதமான பரிமாணங்களையும் அவன் கல்லூரியில் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு பரிமாணத்தில் ஒருத்தர் வளர்ந்தாங்கன்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னாக்க, இந்த உலகத்தோடு ஒட்டி வாழ்வதற்கு பயனில்லாமல் போய்விடுவார்கள். அதனால தான் நுண்ணிய நூல் பல கற்பினும் இந்த உலகத்தில் ஒட்ட வாழாதவர்கள், இந்த உலகத்தினுடைய அறிவை தெரிந்து கொள்ளாதவர்கள், எப்படி வாழணுங்கிற நுட்பங்களை தெரிந்து கொள்ளாதவர்கள் தோல்வியாக முடிவார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். ஒரே ஒரு டைமென்ஷனில் இந்த மென்ஷியஸ் அப்படின்னு ஒரு சீன ஞானி இருந்தார். அந்த மென்ஷியஸ் என்ன பண்ணார்னா, அவர்கிட்ட ஒருத்தர் கேட்டார், உங்ககிட்ட இருக்கிற சீடர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க? சில பேர் என்னை விட கருணையில் கெட்டிக்காரங்க, சில பேர் என்னை விட அறிவில் கெட்டிக்காரங்க, சில பேர் என்னை விட அதிகமாக தியானம் பண்ணுறாங்க, சில பேர் என்னை விட பரோபகாரம் பண்ணுறாங்க, சில பேர் என்னை விட ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் எப்படி அவங்கெல்லாம் உங்களுடைய சீடர்களாக இருக்க முடியுது? எல்லாம் ஒவ்வொரு டைமென்ஷனில் அதிகமாக இருக்கிறாங்க, நான் எல்லாத்துலேயும் ஓரளவு இருக்கிறேன். அப்போ எல்லாத்துலேயும் ஓரளவு இருக்கிறவங்க தான் ஞானி ஆக முடியும். ஒரே ஒரு டைமென்ஷனில் ஆகிறவங்க ஆக முடியாது. அப்போ கல்லூரி வாழ்க்கையை பற்றி நான் சொல்லுகிற போது, பள்ளி வாழ்க்கை என்பது அவங்களுக்கு படிப்புங்கிற ஒரே ஒரு பரிமாணத்தில் பயணப்பட்ட ஒன்று. ஆனால் கல்லூரி வாழ்க்கை என்பது அவருடைய ஆளுமையை சகல விதத்திலும் மேம்படுத்துகிற ஒன்று. அப்போ சகல விதத்திலும் மேம்படுத்தணும்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்கு தேவையான வசதிகளை. அப்போ என்ன, இதெல்லாம் இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. நம்ம விவேகானந்தர் சொன்ன மாதிரி ஆடுகளின் மத்தியில் ஈனப்பட்ட அந்த சிங்கக்குட்டியை, ஆடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த சிங்கக்குட்டியை கொண்டு போய் ஒரு நீர்நிலையில் காமிச்சு அது சிங்கம்னு தெரிஞ்ச உடனே முழங்க ஆரம்பித்த மாதிரி நாம் என்ன பண்ணணும்? இந்த வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த வாய்ப்புகள்லாம் இருந்தால் அந்த வசதிகளை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். எப்போ பயன்படுத்துவாங்க? இப்போ எப்பவுமே நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்டவை அனைத்துமே பாட புத்தகங்களில் அல்ல, நாம் கற்றுக்கொண்டவை அனைத்துமே பள்ளிக்கூடங்களில் அல்ல, கல்லூரிகளில் அல்ல. இப்போ யார்கிட்டருந்து கற்றோம்? 90% நம்ம கற்றுக்கிறது சக மனிதர்களிடமிருந்து, நம்முடைய பெற்றோரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம், ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம், நண்பர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். அதனால தான் வடமொழியில் இருக்கிற ஒரு பழமொழி இருக்குது. அது என்னன்னா, 25% நீ சொந்தமாக கற்றுக்கொள்கிறாய், 25% நீ ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்கிறாய், 25% நீ மற்ற மாணவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறாய், 25% அனுபவங்களால் கற்றுக்கொள்கிறாய். அப்போ அடுத்தவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறது. ஒரு அழகான ஒரு மூவியை பார்க்கறது இருந்தது. அப்படின்னா, ஓர் இயக்கம் என்பது எப்படி ஆரம்பிக்கிறது?
ஒரு இயக்கத்தை யார் ஆரம்பிக்கிறாங்க? நம்ம சொல்லுவோம், இந்த இயக்கத்தை யார் ஆரம்பித்தாங்க? உதாரணத்துக்கு பெண்களை படிக்க வைப்பதற்கு யார் முயற்சி செய்தார்கள்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் முதல் முறை பெண்களுக்காக பள்ளிக்கூடம் தொடங்கியவர் சாவித்ரி ஃபூலே அப்படிங்கிறது. அந்த பள்ளிக்கூடம்ங்கிறது ஒரு இயக்கமானதுக்கு யார் காரணம்? அல்லது எதுவுமே ஒரு இயக்கமாவதற்கு என்ன காரணம்? நீங்கள் எந்த இயக்கத்தை எடுத்துக்கங்க, அந்த இயக்கம் வெற்றிகரமாக நடப்பதற்கும் அது தன்னுடைய இலக்கை அடைவதற்கும் யார் காரணம்? இதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு குறும்படம் மிக அழகாக சொன்னது என்னன்னா, முதலில் செய்பவர்கள் இயக்கத்தை தொடங்குவது இல்லை, இரண்டாவது அதில் இணைபவர்கள் தான் இயக்கத்தை தொடங்குகிறார்கள். இது கொஞ்சம் நுட்பமான ஒரு சம்பவம். ஒருவர் கடற்கரையில் நடனம் ஆடிட்டு இருக்கார். 10 நிமிஷமாக நடனம் ஆடுறார். அவரோட சேர்ந்து யாருமே நடனமாட முன் வரல. அவர் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கார் தனியாக, ஒருத்தர் கூட நடனம் ஆடல. இதை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு 10 நிமிஷம் கழித்து ஒருத்தர் அவரோட சேர்ந்து இந்த ரெண்டாவது நபர் நடனம் ஆடுறார். இந்த ரெண்டாவது நபர் நடனமானவுடனே கொஞ்சம் செகண்ட்ஸ்லேயே இன்னும் கொஞ்சம் பேர் வந்து சேர்றாங்க. அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 1 அல்லது 2 நிமிஷத்தில் ஒரு 30-40 பேர் சேர்ந்து நடனமாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, the movement is not started by the first person, it is started by the second person. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்மளே பார்க்கலாம். ராமகிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு இதயமாக செயல்பட்ட போது விவேகானந்தர் மூளையாக செயல்பட்டார். அப்போ அந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணது யாருனாக்க விவேகானந்தர். அப்போ இரண்டாவது நபர் தான் ஓர் இயக்கத்தை தொடங்குகிறார் எல்லா இடங்கள்லையும். அப்போ நாம் சக மாணவர்களை பார்க்கிறோம். சக மாணவர்கள் எவற்றையெல்லாம் கற்றுக்கொள்கிறார்களோ அதன் மீது நமக்கு ஓர் உந்துதல் பிறக்கிறது. எங்கள் காலேஜில் எப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேன்டீன் உண்டு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேன்டீனில் போய் மாணவர்கள் தேநீர், காப்பி போன்றவற்றை அருந்துவார்கள். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேன்டீனில் தான் அவங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரிஸ்லாம் கிடைக்கும். இந்த கலர் ஜெராக்ஸ் பேப்பர் அப்படின்னு ஒன்று விற்பாங்க. இந்த கலர் ஜெராக்ஸ் பேப்பர்னால் என்னென்னாக்க, மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும், ரோஸ் கலரில் இருக்கும். இந்த பேப்பர்லாம் யார் வாங்குவாங்கன்னா, யூஜியில் இருக்கும்போது பார்த்துட்ருப்பேன். நிறைய பேர் பிஜி படிக்கிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்க இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இப்போ நான் கேட்பேன், என்ன இவங்க வாங்குறாங்க அப்படின்னு. ஒன்றுமில்லை, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நோட்ஸ் எடுக்கும்போது அவங்க ஒவ்வொரு பேப்பரை பயன்படுத்துவாங்க, ஒரே பேப்பரை பயன்படுத்த மாட்டாங்க, வித்தியாசப்படுத்துறதுக்காக அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் சிவில் சர்வீசஸ் படிக்கும்போது என்ன பண்ணேன்னா, இந்த பேப்பர்ஸை வாங்கினேன். இந்த கலர் பேப்பர்ஸை வாங்கிட்டு ஒன்று என்னுடைய ஆப்ஷனலுக்கு பயன்படுத்தினேன், ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு பயன்படுத்தினேன், ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸ் ரெண்டாவது பேப்பருக்கு பயன்படுத்தினேன். இந்த மாதிரி நான் பயன்படுத்தினேன்.
அங்கே எல்லா ஸ்டேஷனரி மெட்டீரியல்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஒரு யூனிவர்சிட்டி கேன்டீன் ஒன்று உண்டு. அந்த யூனிவர்சிட்டி கேன்டீனில் வர ஃபார்மர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், வெளியிலேருந்து வரவங்க, சில டைமில் பேரண்ட்ஸ் வருவாங்க, அவங்க வரவங்க, இவங்களுக்கெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல அவங்க சாப்பிட்றதுக்கு அந்த யூனிவர்சிட்டி கேன்டீன் இருந்தது. இது அன்னியில் அங்கே ஃபார்மர்ஸ் ஹாஸ்டல்னு ஒன்று இருந்தது. தொடர்ந்து விவசாயிகளை அழைத்து அந்த விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பயிற்சி எதுக்காகனா, புது டெக்னாலஜி ஒன்று வருது, அந்த புது டெக்னாலஜியை கொண்டு போய் அவங்ககிட்ட சேர்க்கணும். இப்போ எங்கள் இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, சிலதெல்லாம் லோ காஸ்ட் டெக்னாலஜி, சிலது நோ காஸ்ட் டெக்னாலஜி. காசே இல்லாமல் அந்த டெக்னாலஜி இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கனாலும் அதிக மகசூலை பெற முடியும். இப்போ தொடர்ந்து விவசாயிகளை அழைச்சி அவங்கள அந்த ஃபார்மர்ஸ் ஹாஸ்டலில் தங்க வச்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. பெற்றோரே வராங்கன்னா நாம் அந்த வார்டனுக்கு ஒரு லெட்ரு கொடுக்கலாம். என்னென்னா, இந்த மாதிரி என்னுடைய பெற்றோர் வராங்க, அவங்க தங்குறதுக்கு ரூம் கொடுக்கணுன்னா அதுக்கு கெஸ்ட் ரூம் வந்து ஹாஸ்டல்லே வச்சுருக்காங்க. அந்த கெஸ்ட் ரூமில் 10 ரூபா கொடுத்தா பேரண்ட்ஸ் தங்கிக்கலாம். 2-3 நாள் தங்கிட்டு அவங்க மெஸ்ஸில் சாப்பிட்டுக்குவாங்க, கெஸ்ட்டு போட்டுக்குவாங்க, போயிடலாம். எங்கள் மெஸ்ஸில் என்ன வசதினா, 10 பேருக்கு கூட நீங்கள் கெஸ்ட்டு போட்டு சாப்பாடு கொடுக்க முடியும். முதல்லே சொல்லிடணும், அவ்வளோதான். கெஸ்ட்டு வராங்கன்னு மெஸ்ஸில் போய் சொல்லிட்டா எங்கள் மெஸ்ஸில் இருக்கிறவங்க அது ரொம்ப அன்பானவங்க. எனக்கெல்லாம் வந்து பிரபாகர்னு ஒருத்தர் இருந்தார் மெஸ்ஸில், அவ்வளவு அன்பாக. வின்சென்ட்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ எனக்கு வந்து 4th year படிக்கும்போது டைஃபாய்டு வந்துடுச்சு. நான் கிளாஸை மிஸ் பண்ணவே முடியாது, நிற்க முடியாது என்னால் ப்ராக்டிகல்ஸில். இந்த இடம் அப்படி வலிக்கும். ஏன்னா லிவர் அஃபெக்ட் ஆனதுனால இந்த ரைட் சைடில் ரொம்ப வலிக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நிற்பேன். ஆனால் எப்படியாவது முடிக்கணுமே, ஃபைனல் இயரு, கிளாஸை மிஸ் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே ஒரு ப்ராக்டிகல்ஸை மிஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுடைய லைஃப் அவுட்டு. ஏன்னா மறுபடியும் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். பல இடங்களில் அது ஒரு சங்கடங்களை கொடுக்கும். அதனால் எந்த கிளாஸையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு போய் கஷ்டப்பட்டு நிற்பேன் நான். சில டைமில் ஒரு காலில் நிற்பேன், அப்புறம் இன்னொரு காலில் நிற்பேன். இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அது அந்த ஒரு மாதம் 2 மாதம். அப்போ இந்த வின்சென்ட்டை கூப்பிட்டு சொன்னேன், அவர் தான் அந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிறவர். எனக்கு வந்து டைஃபாய்டு வந்துருச்சு, எனக்கு சாப்பாடை ஜீரணம் பண்ணுறது கஷ்டம், 2 முறை வடித்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ 2 முறை வடித்து கொண்டு வந்து கொடுப்பாரு. பருப்பு சொல்லுவேன், தண்ணியாக கொடுங்க, இதுதான் நான் சாப்பிட்ணும். அப்போ தண்ணியாக டேஸ்ட்டு அதெல்லாம் பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எப்படியாவது அந்த 2 மாதம் அந்த டைஃபாய்டுலேருந்து நாம் மீண்டு வரணும்னு. அப்போ அந்த மாதிரி சாப்பிட்டு அதிலேருந்து நான் மீண்டு வந்தேன். அவங்களாம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. முன்னாடியே போய் சொல்லிட்டா போதும். ஸோ பேரண்ட்ஸ் வந்தால் கூட ஒரு 2 நாள் நம்ம பசங்களோடு இருக்கணும்னு நினச்சா அதுக்கான ஃபெசிலிட்டி எங்கள் இதில் உண்டு. நான் நிறையா இடங்களுக்கு போகிறேன். பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் கட்டி வச்சுருக்காங்க.
ஆனால் அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸே கிடையாது. பெரிய இன்ஸ்டிடியூஷன், கிட்டத்தட்ட 200 ஏக்கர் 300 ஏக்கர் 4 காலேஜ் உள்ளே நடத்துகிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. வர விருந்தினர்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அங்கேயே ஏற்படுத்துறதும், சில நேரங்களில் பேரண்ட்ஸுக்காக ஒரு ஹாஸ்டல் கட்டுறதும். ஏன்னா அவங்க வெளியே போய் தங்குனாங்கன்னா அவ்வளோ செலவு பண்ண முடியாது. அங்கே தங்கி பசங்களை பார்த்துட்டு போகிற ஃபெசிலிட்டிஸும் அவங்க சாப்பிட்றதுக்கான கேன்டீனை ஏற்படுத்துறதும் இன்ஸ்டிடியூஷன் செய்ய வேண்டியது. இதுக்கப்புறம் எங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய மற்ற ஃபெசிலிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா அழகான ப்ளே கிரவுண்ட் உண்டு. எல்லா கேம்ஸும் விளையாடுற மாதிரியான play ground, hockey, football, cricket எல்லாம் விளையாடலாம். ஒரு ஸ்டேடியம் இருந்தது. இன்டோர் ஸ்டேடியம் ஒன்று இருந்தது. அந்த இன்டோர் ஸ்டேடியத்தில் பேட்மிட்டன் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், பேஸ்கெட் பால் இதெல்லாம் விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ். இது தவிர நீங்கள் தேவையான இந்த செஸ், கேரம்ஸ் இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டிகளும் இருந்தது. எங்கள் காலேஜில் அழகான ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தது. நிறைய மாணவர்கள் அங்கே வந்து ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டாங்க. ஸ்விம்மிங்லாம் எதுக்காக அப்படின்னா, வள்ளி நாயகம்னு ஒருத்தர் இருப்பார். நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது அவர் ஃபைனல் இயரு. அவர் இலங்கையை சார்ந்தவர், இலங்கை தமிழர். மிக அருமையாக ஸ்விம்மிங் பண்ணுவார். பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக்கு எல்லாமே பிரமாதமாக பண்ணுவார். எல்லா மெடலும் அவர் தான் வாங்குவார். ஸ்விம்மிங்க்கு ஒரு காம்படிஷன் வைப்பாங்க. அந்த ஸ்விம்மிங் பூலில் போய் நிறைய மாணவர்கள் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி எண்ணற்ற ஃபெசிலிட்டிகள் அங்கே உண்டு. அது தவிர எங்கள் இதில் வந்து இந்த சேவை மனப்பான்மை கல்லூரியில் படிக்கும்போதே ஏற்படணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சோஷியல் சர்வீஸ் லீக் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோஷியல் சர்வீஸ் லீக்கில் என்னென்னா, பக்கத்தில் நிறைய வில்லேஜஸ் இருக்குது. அங்கே இருக்கிற லேபரர்ஸ் தான் இங்கே வந்து வேலை செய்வாங்க. பால் கறக்கிறது, பண்ணையில் வேலை செய்கிறது, பழத்தோட்டத்தில் வேலை செய்கிறது, இதெல்லாம் அவங்க தான் செய்வாங்க. அவங்களுடைய சில்ட்ரனுக்காக ஒரு ஸ்கூல் ரன் பண்ணாங்க. அவங்களுடைய சில்ட்ரன் படிக்கிறதுக்காக எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ ஈவினிங்கில் அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸை 6 மணிக்கு வந்து 8:30 மணி வரைக்கும் அந்த பசங்களுக்கு டியூஷன் எடுப்பாங்க. அந்த பசங்களுக்கு சொல்லித் தருவாங்க. நான்லாம் போய் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து சொல்லி கொடுத்ததில்லை, அப்பப்போ போய் அந்த பசங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி சொல்லி, எந்த ஸ்டூடெண்ட் வேணால் போய் உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வருமா மேக்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், சயின்ஸ் நல்லா வருமா சயின்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம், ஹிஸ்ட்ரி நல்லா வருமா சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாணவர்கள் அவ்வளவு ஆவலாக படிப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுடைய சர்வீஸ் மென்டாலிட்டியை வளர்த்துக்கிறதுக்குமான வாய்ப்பு இருந்தது. இது தவிர அந்த கேம்பஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது. அந்த கேம்பஸ்குள்ளேயே அற்புதமான ஒரு லைப்ரரி இருந்தது. அந்த லைப்ரரியை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். எல்லா ஃபெசிலிட்டிஸும் அந்த கேம்பஸ்குள்ளேயே இருந்தது. ஒரு இன்க்ளூசிவ் கேம்பஸாக அது இருந்தது. இந்த கேம்பஸை நான் எப்படி பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத பற்றி வர எபிசோடில் சொல்ல போகிறேன். இதில் முக்கியமான ஒன்று நம்ம என்ன கவனிக்கணும்னா, நான் வந்து இது ஒரு மோனோலாகாக இருக்கிறதுக்கு விரும்பலை. த ட்ரமாட்டிக் மோனோலாக் அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் ப்ரௌனிங் நிறைய எழுதியிருக்கிறார். ஆண்ட்ரியா டெல் சார்ட்டோ அப்படிங்கிற ஒரு கவிதையெல்லாம் ஒரு ட்ரமாட்டிக் மோனோலாக். இது ஒரு டயலாகாக இருக்கணும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்குறதுக்காக நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா ஒரு 20-25 எபிசோட்க்கு தாண்டி அதற்கும் பதிலளிக்கிற ஒரு நிகழ்ச்சியை இந்த கல்லூரி காலங்கள்லேயே நம்ம நடத்த இருக்கிறோம். அதனால் இந்த மெயில் ஐடியை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை தயவு செய்து அனுப்பலாம். அவற்றையும் நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.